ஈகை ராஜ் சிலம்பம் பயிற்சி பள்ளி மாணவ மாணவிகள் தொடர்ச்சியாக பத்து மணி நேரம் சிலம்பம் சுற்றி மாபெரும் உலக சாதனை கலாம் நிகழ்ச்சி. சென்னை ஈக்காட்டுத்தாங்கல் டிபன்ஸ் காலனி ஆபீசர்ஸ் கிளப்பில் இளைஞர்கள் புகையிலை மற்றும் போதை பழக்கத்தில் இருந்தும் இளம் பெண்கள் பாலியல் துன்புறுத்துதலில் இருந்து பாதுகாக்க வலியுறுத்தி ஈகை ராஜ் சிலம்பம் பயிற்சி பள்ளி நூறு மாணவ மாணவிகள் தொடர்ச்சியாக பத்து மணி நேரம் சிலம்பம் சுற்றி கலாம் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை எஸ் எஸ் எல் எஃப் குழுமத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் ஜி. சக்திவேல் ஐயா துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இக்கலையானது நமது பாரம்பரிய விளையாட்டுகளில் முக்கியமானது என்றும் இந்த கலை கற்பதால் மனதை ஒருமுகப்படுத்த முடியும் என்றும் அவர் கூறினார். மேலும் மாலையில் நடைபெற்ற நிறைவு விழாவில் தமிழ்நாடு காவலர் குடும்ப கூட்டமைப்பின் மாநில தலைவர் வி. சந்திரமோகன், யு. விஜயன், சிலம்பம் இளைஞர் விளையாட்டு சங்கத்தின் தேசிய செயலாளர் எம். சவுந்தரராஜன், சிலம்பம் இளைஞர் விளையாட்டு சங்கத்தின் மாநில தலைவர் எம். திருநாவுக்கரசு, சிலம்பம் இளைஞர் விளையாட்டு சங்கத்தின் மாநில பொருளாளர் சுந்தரேசன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கினார்கள். இந்த கலாம் உலக சாதனை நிகழ்ச்சியை பற்றி ஈகை ராஜ் சிலம்பம் பயிற்சி பள்ளி ஆசான் மற்றும் சிலம்பம் இளைஞர் விளையாட்டு சங்கத்தின் மாநில செயலாளர் டாக்டர் ஆர். சந்துரு பேசுகையில், இந்த கலையில் வெற்றி பெற்று பெறுகின்ற சான்றிதழ்களை வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்றும் மூன்று சதவீத விளையாட்டு இடஒதுக்கீட்டில் இந்த கலையை சேர்க்க வேண்டும் என்றும் இதனால் மாணவர் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இதில் மூத்த ஆசான்கள் வெங்கையா, ஆசான்கள் இ. ஹேமா மாலினி மற்றும் பயிற்சி பள்ளியின் பயிற்சியாளர்கள் G. Priyanka, V. Balaji, S. Prajesh, G. Yuvan Venkat, P R Vanitha Varshini, C M Kiruthika மற்றும் ஈகைராஜ் சிலம்பம் பயிற்சி பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வணக்கம். நாங்கள் ஈகை ராஜ் சிலம்ப பயிற்சி பள்ளியிலேருந்து பேசுகிறோம். நாங்களாம் கோச்சஸ்ஸு. என்னுடைய பேர் வந்து ஸ்ரீ பிரியங்கா. இன்னைக்கு வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணுறோம். டென் ஹவர்ஸ் கண்டினியூஸாக பண்ணிகிட்ருக்கோம். ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் மேலே பண்ணிகிட்ருக்கோம். எதுக்காக இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணுறோன்னா, இளைஞர்கள் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்காங்க. அதுலேருந்து வந்து அவங்க விடுபடணும், வெளியில் வரணுன்றதுக்காக. அப்புறம் பெண்கள் வந்து பாலியல் துன்புறுத்தல் வந்து அதிகமாக ஆயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து கண்ட்ரோல் ஆகி மொத்தமாக ஸ்டாப் ஆகணும். ஸோ எங்கள் சைட்லேருந்து சிலம்பம் மூலியமா வெளியில வர்றதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோமோ, ஸோ நாங்கள் முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகணுன்றதை நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இளைஞர் புகையிலை மற்றும் போதை பழக்கத்திலிருந்தும் இளம்பெண்கள் பாலியல் துன்புறுத்தலிருந்தும் பாதுகாக்க வலியுறுத்தி ஈகை ராஜ் சிலம்ப பயிற்சி பள்ளியின் சார்பாக மாபெரும் கலாம் வேர்ல்ட் ரெக்கார்ட் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து பத்து மணி நேரம் மாணவ மாணவிகள் சிலம்பம் சுற்றி ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துகிறாங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான மிகவும் அந்த பாலியல் துன்புறுத்தல் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அதை வந்து கட்டுப்படுத்த தான் இந்த சிலம்பம் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுல மொத்தம் நூறு பேர் கலந்துருக்காங்க. ஆறு வயசுல இருந்து இருபத்தி எட்டு வயசு வரைக்கும் உள்ள மாணவர்கள் மாணவிகள் கலந்து கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு
மூணு பர்சன்ட் கொடுத்துருக்காங்க.
ஆமா, இந்த மூணு பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா மூணு பர்சன்ட் கவர்மெண்ட் அங்கீகாரம் கொடுத்துருக்கே தவிர, ஆனா அதை வந்து எங்க போனாலும் அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டுறாங்க. எந்த சர்டிபிகேட் வேல்யூபிள்னு முதல்ல எங்களை மாதிரி ஆசான்களுக்கு அவங்க புரிய வைக்கணும். அதுக்கான விழிப்பு ஒரே ஒரு டீமுக்கு மட்டும் அங்கீகாரம் இருக்கு அப்படின்னா அங்கீகாரத்தை கவர்மெண்ட் ஆல்ரெடி கோர்ட்டே கேன்சல் பண்ணி வச்சிருக்கு, யாருக்குமே அங்கீகாரம் கொடுக்கல. ஆனா அந்த மூணு பர்சன்ட் யார் மூலியமா கொடுத்தா சர்டிபிகேட் கொடுத்தா அங்கீகாரம் கொடுப்பாங்கன்றது இன்னும் எங்களுக்கு தெரியல. அதனால கவர்மெண்ட் எங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை ஒரு ஆசிரியர்களுக்கோ இல்லை ஒரு ஒரு இதுக்கு தனியா ஒரு சங்கம் ஒன்று இருக்கு, அந்த சங்கத்து மூலியமாவது எங்களுக்கு அதை தெரியப்படுத்துனாங்கன்னா நாங்க அது மூலியமாவது நாங்க பசங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலா நாங்க இருப்போம்.
ஓகே, இது சார்ந்து உங்க துறை அமைச்சரை சந்திக்கிறீங்களா?
கண்டிப்பா அதுக்கான வாய்ப்பு கிடைச்சா நாங்க பண்ணுவோம். ஆல்ரெடி விளையாட்டுத்துறை அமைச்சரை நாங்க சந்திச்சு கொடுத்துருக்காங்க. ஆஹ் இது துறை சார்பான அமைச்சரையும் சந்திச்சு அதுக்கான மனு கொடுத்துருக்காங்க. பாரம்பரியம் சிலம்பம் சொல்லிட்டு Y G S F Youth Game Silambam Federation of இந்தியாவுடைய மாநில செயலாளராக நான் இருக்கேன். இவர் வந்து ஏழுவர் கொண்ட குழு தலைவராக இருக்காரு. ஆனா பட் எங்களுக்கு எந்த வித அங்கீகாரமும் அவங்க கொடுக்க எந்த ஒரு சர்டிபிகேட்டும் எடுத்துட்டு போய் பாத்தீங்கன்னா அந்த மாணவி பாத்தீங்கன்னா form one form two form three வச்சிருக்காப்புல. ஆனா எங்குமே அதுக்கு வந்து பரவ எடுத்துட்டு போய் நீங்க சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் வேல்யூ இல்லைன்றாங்க. Form one form two valuable பத்தி நெட்ல போட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு என்ன வேல்யூன்னு தெரியும். ஆனா அந்த சர்டிஃபிகேட் கொடுக்கறது மத்திய அரசு. மத்திய அரசுல இதுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. ஆனா மாநில அரசு இதுக்கு அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்க. மத்திய அரசு கொடுத்தாங்க எப்படின்னா என் பொண்ணு இதுல பலன் அடைஞ்சிருக்கா, ஆனா அதே மாநில அரசு கிட்ட இருந்து கொடுத்தா இதுக்கு பண்ண மாட்டாங்க. இதை கவர்மெண்ட்டு முன் வந்து மாணவ மாணவிகளுடைய வளர்ச்சிக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க அமைப்புகள்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து ஒரு இது
கண்டிப்பா அதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். அமைப்பு எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரே ஒரே அமைப்பா இருந்து நாங்க பண்றதுக்கு தயாரா இருக்கோம். அதுக்கான வழிமுறையும் கவர்மெண்ட்டே இதுக்கு நீங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதுக்கு நாங்களும் உதவ தயாரா இருக்கோம். எங்களுக்கு தேவை எங்க கலையையும் எங்க மாணவர்களையும் நல்ல வழிக்கு கொண்டு வந்தா போதும், அவ்வளவுதான்.
பேர்.
என் பேர் சந்துரு, ஈக்காட்டுத்தாங்கல் ஈகை ராஜ் சிலம்ப பயிற்சி பள்ளியோடைய ஃபவுண்டர். நன்றி.